இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் இணையற்ற ஈடற்ற ஒப்பற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனோடு சஞ்சரிப்போம் நிகழ்ச்சிக்காக மத்தேயு இருபத்தி ஐந்து பத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தப்படியே அவர்கள் எண்ணெய் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார். அந்தப்படியே அவர்கள் எண்ணெய் வாங்க சென்ற போது மணவாளன் வந்து விட்டார். எண்ணெய் வாங்க சென்றவர்கள் கைவிடப்பட்டார்கள். இவர்கள் எப்பொழுது எண்ணெய் வாங்க போனார்கள் என்று பார்க்கணும். நீங்க அந்த பேசேஜை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நடுராத்திரியில இவர்கள் எண்ணெய் வாங்க போகிறார்கள். எதற்கு பின்பு? யார் எண்ணெய் விற்கவில்லையோ அவர்களிடத்திலே போய் எண்ணெயை கேட்கிறார்கள். எண்ணெய் விற்காதவர்களிடத்திலே எண்ணெயை கேட்கிறார்கள். எண்ணெய் கிடைக்காத நேரத்திலே எண்ணெயை வாங்க அவர்கள் போகிறார்கள். மூன்றாவதாக பார்க்கும்போது, கதவு அடைத்த பின் போய் கதவை தட்டி கொண்டு இருக்கிறார்கள். நடு ராத்திரி இவர்கள் எண்ணெய் வாங்க போன நேரம். நல்ல எண்ணெய் வாங்கக்கூடிய பகல் நேரம் நிறைய இருந்துச்சு. எண்ணெய் வாங்கக்கூடிய பகல் நேரம், வெளிச்சமான நேரம் நிறைய இருந்துச்சு. அந்த நேரத்துல எல்லாம் அவர்களுக்கு மணவாளனை சந்திக்கணுங்கிற ஆசை இருந்தது. ஆனால் அந்த வெளிச்சம் இருந்த பகல் நேரத்தில தங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், ஆயத்தமாக வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களிடத்திலே கொஞ்சமும் இல்லை. விளக்கு அவர்களிடத்திலே இருந்தது. ஆனால் விளக்கிலே என்ன இருக்கிறதா, அதை ஊற்றி எல்லாம் வைத்து ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வே கிடையாது.
அந்த எண்ணம் அவர்களுக்குள்ள இல்லை. ஆனா ஆசை மட்டும் அளவில்லாமல் இருந்தது. மணவாளன் வருவார், அவரை சந்திக்கணும், அவரோடு போய் நேரத்தை செலவு செய்யணும், அவரோடு வாழணும், அந்த எண்ணமெல்லாம் உண்டு, ஆசையெல்லாம் உண்டு. வெறும் ஆசை மாத்திரம் நமக்கு உதவி செய்யுமா என்று சொன்னால், ஆசை என்பது நமக்கு உதவி செய்யாது. ஆசையை காட்டிலும் ஆயத்தம் என்பதுதான் நமக்கு உதவி செய்யும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வெறும் ஆசையை உடையவர்களாக மாத்திரம் இல்லாம எப்பொழுதுமே ஆயத்தமா இருக்கணும். இதைத்தான் ஆபகூக் சொல்லும் போது உன் தேவனை சந்திக்க ஆயத்தமாயிரு என்று சொல்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த கிருபையின் காலம் இருக்கு இல்லையா, இதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பகல் காலம். இந்த பகல் காலம் இரவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆகையினால் ஒருவருமே கிரியை செய்ய முடியாத அந்த ராக்காலம் வருவதற்கு முன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த பகல் காலத்திலேயே நம்முடைய காலங்கள் வீணாய் விரயமாய் போகாதபடிக்கு நாம் அந்த பகல் காலத்திலேயே ஆயத்தமாக கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அது எந்த காலம்? அது இந்த காலம்தான். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது, இன்றே இரட்சணிய நாள், இன்றே அனுக்கிரக காலம். நாளைக்கு பார்த்து கொள்வோம் சொல்லாதபடிக்கு கர்த்தர் நம்மை காக்கணும். ஞானமுள்ள இருதயம் உள்ளவர்களாக நாம் ஜீவித்து நாட்களை எண்ணும் அறிவை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்வோம். இருளின் காலத்திலே நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஆகையினால கொடுக்காதவர்களிடத்திலே நடுராத்திரியிலே போய் கேட்பதும், கிடைக்காத நேரத்துல தேடுவதும், கடைசியில் அதனுடைய முடிவு எப்படி இருக்கும்? கிருபையின் வாசல் அடைக்கப்பட்டு விடும். நாம் போய் கதவை தட்டுவோம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார், நான் உங்களை அறியேன் என்று. ஆகையினால் இந்த நாள் காலை வேளையில இந்த செய்தியை நம்ம கேட்கிறோம். இதுதான் நமக்கு கிருபையின் நாட்கள். இந்த கிருபையின் நாட்களை நாம் பிரயோஜனமாய் பயன்படுத்தி கொள்ள ஆசை மட்டுமல்ல, ஆயத்தமாகவும் கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆயத்தமாவோமா? நல்ல ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இப்பொழுதும் உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆண்டவரே, இந்த புத்தி இல்லாத இந்த கன்னிகைகளுக்கும் மணவாளனை குறித்த அறிவு இருந்தது. அவர் வருவார் என்கிற அறிவு அவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் அவரை சந்திப்பதற்கு ஆசையோடு இருந்த அவர்களிடத்திலே ஆயத்தம் இல்லாத நிலைமைகள் அவர்களை பரிதவிக்க விட்டது என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நிலைமைகள் கர்த்தாவே உம்முடைய வருகையின் போது ஒருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடாது. நாங்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாக்கி ஆண்டவர் மணவாளன் வருவதற்காக நாங்கள் காத்திருக்க புத்தி உள்ள கன்னிகைகளாய் நாட்களை பிரயோஜனம் பண்ணுகிறவர்களாய் நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.